எனக்கு அருமையானவர்களே, நம்ம என்னதான் செயற்கை நுண்ணறிவை கொண்டு இயங்கும் இந்த நவீனமான உலகத்துல வாழ்ந்தாலும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவை தம்முடைய சொந்த தெய்வமாக கொண்டிருக்கும் நம்மள பல பேரு தங்களுடைய பிள்ளைகளின் திருமணத்திற்கு நாள் குறிப்பிடும் பொழுதும், புதியதாக கட்டப்பட்ட கட்டிடங்களை திறப்பதற்கும், ஒரு தொழில் துவங்கும் பொழுதும், இப்படி ஏதேனும் நல்ல காரியங்கள் செய்ய முற்படும் பொழுதும் நல்ல நேரம், நல்ல காலம், நல்ல நாள், கிழமை பார்ப்பது மட்டும் இன்னும் நம்மளை விட்டு மாறாம இருக்கின்றத பார்க்கின்றோம். இத்தோடு மட்டுமல்லாமல் இந்த தொழிலை துவங்கலாமா வேண்டாமா, இவரை மனம் முடிக்கலாமா வேண்டாமா, எனக்கு எப்பொழுது திருமணம் ஆகும், எனக்கு எப்பொழுது வேலை கிடைக்கும், நான் எப்பொழுது புதுசா வீடு கட்டுவேன், இப்படி பலவிதமான எதிர்காலத்தை குறித்ததான காரியங்களை தெரிந்து கொள்வதற்காக அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, நேமாலஜி என்ற பலவிதமான ஜோதிடங்களை பார்க்க முற்படுகின்றனர். ஆனால் பரிசுத்த வேதாகமமோ இப்படி நாட்களையும் நட்சத்திரங்களையும் நல்ல நேரங்களையும் ஜோசியங்கள் பார்ப்பதையும் குறித்து மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றதை நாம் காண முடியும். மந்திரவாதிகளிடமும் செத்தவர்களிடமும் தொடர்பு கொள்வதாக கூறுபவர்களிடம் புத்திமதி கேட்டு செல்லாதீர்கள், அவர்கள் உங்களை தீட்டுப்படுத்துவார்கள். நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர். மாய வேலைகளை பயன்படுத்தவோ அல்லது எதிர்காலத்தை பற்றி அறிய மந்திர தந்திர வழிகளில் முயற்சி செய்யவோ கூடாது. நாளும் நிமித்தமும் பார்த்து பில்லி சூனியங்களை அனுசரித்து அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு மிகுதியும் பொல்லாப்பானதை செய்யாதிருங்கள். குறி சொல்பவரையும் மை போடுபவரையும் பின்பற்றி வழி தவறியோரை எதிர்த்து என் முகத்தை திருப்பிக் கொண்டு அவர்களை அவர்கள் இனத்தில் இராதபடி அழிப்பேன். பரிசுத்த தேவனிடத்தில் விசாரிக்காமல் உயிருள்ளவர்களுக்காக செத்தவர்களிடத்தில் விசாரிக்கலாமோ? இப்பொழுதும் ஜோதிடர்களும் நாள் நட்சத்திரம் பார்க்கிறவர்களும் அமாவாசை கணிக்கிறவர்களும் எழும்பி உனக்கு நேரிடுகிறவர்களுக்கு உன்னை தப்புவித்து காப்பாற்ற இயலுமோ? அஞ்சனம் பார்க்கிறவர்களும் குறி சொல்லுகிறவர்களுமாயிருக்கிற ஆணாகிலும் பெண்ணாகிலும் கொலை செய்யப்பட வேண்டும், அவர்கள் மேல் கல்லெறியப்பட வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் நாட்களை பார்ப்பதை குறித்தும் எதிர்காலத்தை குறித்து தெரிந்து கொள்ள குறி கேட்பதை குறித்தும் இப்படியாக உரைக்கின்றது. இப்படித்தான் பரிசுத்த வேதாகமத்துல இஸ்ரவேல் தேசத்து ஆண்களிலேயே அவனை பார்க்கிலும் அழகானவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு ஒரு ஆண் அழகனாக எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழாக இருக்கத்தக்க உயரமாக அனைவராலும் மிகவும் போற்றப்பட்ட தேவனால் முதல் ராஜாவாக அபிஷேகம் செய்யப்பட்ட சவுல் ஒரு காலகட்டத்தில் மூன்று தருணங்களில் பரிசுத்த தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகின்றான். இதன் காரணமாக தேவனோடு சவுல் ராஜாவிற்கு இருந்த உறவு துண்டிக்கப்பட்டு போகின்றது. இந்த சமயத்தில் பெலிஸ்தர் இவனோடு சண்டையிடும்படி எதிர்கொண்டு வருகின்றனர். இதை கண்டு பயந்த சவுல் ராஜா பரிசுத்த தேவனை நோக்கி விசாரிக்கின்றான்.
இதுவரை அவனுக்கு ஆலோசனை கொடுத்த பரிசுத்த தேவன் தற்பொழுது அவனோடு இல்லாது இருந்ததினால் அவனுக்கு எந்த பதிலும் கொடுக்கவில்லை. ஒருவேளை சவுல் ராஜா தன்னுடைய கீழ்ப்படியாமையிலிருந்து மனம் திரும்பி பரிசுத்த தேவனோடு ஒப்புரவாகி இருந்தால் அவனுக்கு தேவன் நிச்சயம் பதில் கொடுத்திருப்பார். ஆனால் அவனோ மனம் திரும்பாமல் தேவனை தேடாமல் தன் வேலைக்காரரை நோக்கி பெலிஸ்தருடன் தான் எதிர்கொள்ள போகும் யுத்தத்தில் தனக்கு என்ன நேரிடும் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக குறி சொல்லுகின்ற ஒருவரை தேடுமாறு கூறுகின்றான். அவனுடைய வேலைக்காரர் அவனை உடனே அசுத்த ஆவிகளின் உதவியோடு குறி சொல்லுகின்ற ஒரு பெண்ணிடம் அனுப்புகின்றனர். நீயும் உன் ஜனங்களும் உன் போர் வீரர்களும் பெலிஸ்தரின் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவீர்கள் என்று அந்த பெண்ணும் குறி சொல்லுகின்றாள். தான் போரில் மரணமடைந்து விடுவோம் என்ற செய்தியை அவன் கேட்டபோது சவுலுக்கு அதிக பயம் உண்டானது. இந்த எதிர்மறையான மனதுடனே மனதில் பாரத்தோடு யுத்தத்திற்கு சென்ற சவுல் தோல்வியை தழுவுகின்றான். தன்னைத்தானே தற்கொலை செய்து சாகும் அளவிற்கு சூழ்நிலைகள் அமைகின்றன. போரில் சவுல் தனது பட்டயத்தை மண்ணில் நட்டு அதன் மேலேயே விழுந்து பரிதாபமாக சாகின்றான். அன்றைய தினமே சவுலுடைய மூன்று குமாரரும் அவனது ஆயுததாரியும் அவனுடைய எல்லா மனுஷனும் செத்து போகின்றார்கள். இப்படி மிகவும் பராக்கிரமசாலியாக இருந்த சவுல் ராஜா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனதினாலும் தன்னுடைய தவறை உணர்ந்து மனம் திரும்பாமல் போனதினாலும் தொடர்ந்து தேவனுக்கு மிகவும் விரோதமான செயலாகிய குறி கேட்க சென்றதினாலும் அவனுக்கு இப்படியான ஒரு பரிதாபமான நிலை ஏற்படுகின்றது. இன்றும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் வேலை செய்யும் இடங்களிலும் உற்றார் உறவினரோடும் அயலகத்தாரோடும் நண்பர்களோடும் ஏற்படும் பிரச்சனைகளில் முதலில் நாம் யாரை தேடுகின்றோம்? ஆலோசனைக்கு யாரிடம் செல்லுகின்றோம்? நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு நெருக்கமாக இருந்தால் நம்மை குறித்தும் நம் எதிர்காலத்தை குறித்தும் நாம் தேவனிடம் ஜெபித்து அவரிடம் கேட்கும் பொழுது தேவன் நமக்கு நிச்சயம் வெளிப்படுத்துவார், பதிலும் கொடுப்பார். ஒருவேளை சவுலை போல நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு தூரமாக இருந்து நாமும் சவுலை போல ஜோசியங்களை நாடியோ நாள் நட்சத்திரங்களை பார்க்க முற்படுவோமேயானால் நம்முடைய நிலையும் பரிதவிக்கப்பட்டதாய் போய்விடும். தேவனே நமக்கு ஆலோசனை தருகிறவர். அவர் மட்டுமே நம்முடைய எதிர்காலத்தை குறித்து நமக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்த வல்லவர். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, பரிசுத்த தேவனையே நம்புவோம், அவரையே நாடுவோம், அவரிடமே எல்லாவற்றிற்கும் ஆலோசனை கேட்க பழகிக் கொள்வோம். அவரே தம்முடைய வழிகளில் நம்மை இன்றும் என்றும் செம்மையாக நடத்துவாராக. இக்காணொலியை இறுதி வரை கண்டுணர்ந்த மேற்கூறியவைகளை தங்களின் அன்றாட வாழ்வில் கைக்கொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.